நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மூன்று முடிச்சு சீரியல் Promo review பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நந்தினி வந்து சூர்யா விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த ஆல்பத்தை பார்த்துட்டு அந்த அர்ச்சனா என்ன பண்ணுது அப்படின்னா, சூர்யாவுக்கு கால் பண்ணி, நீ நந்தினி கழுத்தில் தெரியாமல் தாலி கட்டுன்ற மட்டும் சொல்லு, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சூர்யாவை வெறுப்பேற்றிட்டுருக்காங்க. ஆனால் சூர்யா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது, நான் எனக்கு தெரிஞ்சு தான் நான் தாலி கட்டினேன், என்னோடய சுய நினைவோட தான் தாலி கட்டினேன்ற மாதிரி சூர்யா வந்து கோவமாக பேசுகிறாரு. ஆனால் அதெல்லாம் வந்து பொருட்படுத்தாமல் இந்த அர்ச்சனா சூர்யாவை இன்னும் வந்து கோவப்படுத்தி தான் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் இப்போது நம்ம நந்தினி பார்த்திங்க அப்படின்னா அருணாச்சலத்தில் போய்ட்டு இது மாதிரி நான் விஜயக்கா கூட கொஞ்சம் வெளில போய்ட்டு வரேன், கோயில் போய்ட்டு வரேன்னு சொல்லி கேட்டு இப்போ விஜயும் நந்தினியும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே என்ன ஆகுது அப்படின்னா நம்ம சூர்யாவும் அவன் ஃப்ரெண்டும் நிற்கிறாங்க. இதை நந்தினி விஜயும் பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. ஸோ சூர்யா இப்போது கோவிலுக்கு எதுக்கு வந்திருப்பார் அப்படின்னா, அடுத்தான் சொன்னா இல்லையா, நீ வந்து தெரியாமல் தாலி கட்டிட்டா, நீ குடிச்சிருந்தான் வெறுப்பேற்றுனாங்க இல்லையா, ஸோ அதுக்காக இப்போது நல்லா குடிக்காமல் தெளிவாக வந்து கோயிலில் வச்சு நந்தினி தான் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தாலி கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனால் நந்தினி வந்து எனக்கு அந்த வாழ்க்கையே வேணாம், நான் சீக்கிரமாக சூர்யா விட்டு போனால் போதும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன ஆக போகுது அப்படின்றத.